Ishara Sewwandi Yazhpanam Gurunagar இறங்குதுறைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இங்க வைத்து இவருக்கு மூன்று பேர் உதவி செய்திருக்கிறார்கள். ஒரு சிறிய ரக மீன்பிடி படகுல ஏற்றப்பட்டுத்தான் இவர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில யாரெல்லாம் தொடர்பட்டிருக்கிறார்கள், எப்படியான சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறி இருக்குது என்று சொல்லி யாழ்ப்பாணத்துல வைத்து நேரடியாகவே அடையாளம் காட்டியிருக்கிறார். அதே போல இந்த செவ்வந்தியோட நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்ட நபர் தான் கம்பஹா பகுதியைச் சேர்ந்த பாபா. இவர்கிட்ட இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகிற ஐம்பது தோட்டாக்களும் கிர்னைட் ரக எரிகுண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது எல்லாமே இந்த கெகல்பத்ர பத்மனுடைய அடுத்த கொலை திட்டத்துக்கானது என்று சொல்லி யார் அந்த இலக்கு வைக்கப்பட்ட நபர், எப்படி இந்த கொலை திட்டமிடப்பட்டிருக்குது என்று இன்றைக்கு சகல விடயங்களுமே அம்பலமாக இருக்குது. அது மட்டுமல்லாம இங்க பலருக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புதிய போலீஸ் பிரிவு உருவாக்கப்பட்டிருக்குது. ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சிறை எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஆக இவை எல்லாமே என்னன்றப்பட்டுதான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, முதல்ல இந்த புதிய விசாரணை பிரிவை பற்றி சொல்லிட்டு இஷாரா செவ்வந்திட்ட போறேன். என்ன நடந்திருக்குண்டா, இலங்கையில நேற்றைய தினம் இருபதாம் தேதி பிசிஐடி என்று சொல்லப்படுகிற ஒரு புதிய குற்ற புலனாய்வு திணைக்களம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதற்கான பணிப்பாளர் நாயகமாக சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட நியமிக்கப்பட்டிருக்கிறார். என்ன சம்பவம் நடக்க போகுதுண்டா, இந்த பிசிஐடி சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்டிருக்கிற இந்த சொத்துக்கள், பணங்கள் என்று சொல்லி இது எல்லாத்தையும் விட மூலதனங்கள், முதலீடுகளையும் விசாரிக்கக்கூடிய ஒரு விசாரணை பிரிவு. இதற்கு கீழே பல அரசியல்வாதிகள் சிக்கலாம், அவர்களுடைய உதவியாளர்கள் சிக்கலாம், இலங்கையில் இருக்கக்கூடிய பல முக்கிய தொழிலதிபர்கள் சிக்கலாம். அதை விட சர்வசாதாரணமாக இந்த சட்டவிரோத பணச்சேகரிப்பில் ஈடுபடக்கூடிய சாதாரண ஒரு நபரும் சிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதற்காக இலங்கையில் இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு அரசு திணைக்களங்களை கையாளுறதுக்கான ஒரு பரந்துபட்ட அதிகாரமும் இந்த விசாரணை திணைக்களத்துக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இதால ஒரு நபர் குற்றம் சாட்டப்பட்டாலோ இல்ல சந்தேக நபர் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டாலோ அவரை பற்றின சகல தகவல்களுமே அடுத்த நிமிடம் பெற்றுக் கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போல ஒரு நபர் குற்றம் சாட்டப்பட்டு அவர் மேல சந்தேகங்கள் வலுவடையுமாக இருந்தா அவருடைய சொத்துக்களை முப்பது நாட்களுக்குள்ள முடக்கிறதுக்கோ அல்லது பறிமுதல் செய்யறதுக்கோ அதிகாரம் வழங்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே சரியான ஒரு தருணத்துல ஒரு சிறப்பான திணைக்களம் உருவாக்கப்பட்டிருக்குது. இதற்குள்ள யாரெல்லாம் சிக்க போகிறார்கள், எப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் அரங்கேற போகுதுன்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இந்த இஷாரா செவ்வந்தி நீதிமன்றத்துல துப்பாக்கி சூடுகளை மேற்கொண்டா பிறகு வெளிப்பண்ண டிப்போவுல காத்து கொண்டிருக்கும் போது அங்க வந்த ஐம்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க பிரியங்கா என்று சொல்லப்படுகிற பெண் தான் இவரை வெளிப்பண்ண பகுதியில் அழைத்து சென்று அவருடைய வீட்டுல தங்க வச்சிருக்கிறார். இவர் இப்ப வெளிநாட்டுல தலைமறைவாக இருக்கக்கூடிய, அதாவது இதுவரைக்கும் கைது செய்யப்படாத மதுகம ஷஹான் என்று சொல்லப்படுகிற நபருடைய உத்தரவின் பேரில் தான் இந்த இஷாரா செவ்வந்தியை இவர் மறைத்து வைத்திருந்திருக்கிறார். இதற்கு பிறகு அடுத்த நாள் மதிய நேரம் இவர் வெளிபன்னவில இருந்து மித்தனியவுக்கு போனா பிறகு கஷுன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் மித்தனியவில இவருக்கான உதவிகளை வழங்கி அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இந்த இஷாரா செவ்வந்தியை தலைமறைவாக வைத்திருந்திருக்கிறார். இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் இந்த கஷுனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்தான் இந்த இஷாரா செவ்வந்தியை உள்ளூராட்சி தேர்தல் நடந்த காலங்களில் மித்தனியவில இருந்து மாங்குளம் பகுதிக்கு கூட்டி வந்திருக்கிறார். இதற்கு பிறகு மாங்குளத்தில இருந்து இஷாரா செவ்வந்தி கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய அம்பாள்குளம் பகுதிக்கு சென்று அங்க இரண்டு வீடுகள்ல தங்கியிருந்திருக்கிறார். இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் இஷாரா செவ்வந்தி கிளிநொச்சி அழைத்து செல்லப்பட்டு அங்க இவர் தங்குறதுக்கு உதவி புரிந்ததாக கூறப்படுகிற அம்பாள்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் யார், அவருடைய விவரங்கள் என்னுமே வெளியிடப்படல. இதன் அடிப்படையில் அடுத்த கட்டமாகத்தான் இவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய குருநகர் படகுத்துறை அழைத்து வரப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இந்த இஷாரா செவ்வந்தி குருநகர் படகுத்துறை மூலமாகத்தான் மூன்று நபர்களுடைய உதவியோட இந்தியாவுக்கு சென்றதாக சொல்லியிருக்கிறார். இதற்காக இஷாரா செவ்வந்தி நேரடியாகவே இந்த குருநகர் படகுத்துறை அழைத்து வரப்பட்டு அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்தையுமே அடையாளம் காட்டியிருக்கிறார். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கண்டா, மூன்று நபர்கள் கடந்த மே மாதம் ஆறாம் தேதி இந்த இஷாரா செவ்வந்தியை ஒரு சிறிய ரக மீன்பிடி படகுகளை ஏற்றிக்கொண்டுதான் இந்தியாவுடைய எல்லை பகுதி மட்டும் போனதாகவும் அங்க வைத்து இன்னும் ஒரு படகுல மாற்றப்பட்டுத்தான் இவர் இந்தியாவுக்குள்ள போயிருக்கிறார். இப்படி இவர் இந்தியாவில் ஒப்படைத்த பிறகு அந்த மூன்று நபர்களும் மீள யாழ்ப்பாணத்துக்கு வந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். இதுல இந்த இஷாரா செவ்வந்தியை கடத்துறதுக்கு உதவி புரிந்த அந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய நபர் இலங்கையினுடைய மிகப்பெரிய மனித கடத்தல் கும்பலை சேர்ந்தவர் என்றும், இவர் இந்த இஷாரா செவ்வந்திக்கு முன்னுக்கே பல பேர், அதாவது இந்த குற்றச் செயல்கள் ஈடுபடக்கூடிய பாதாள உலக குழுவை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள், வடக்கு பகுதிகளில் தெற்கு பகுதிகளில் இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் ஈடுபடக்கூடிய நபர்களை இலங்கையிலிருந்து இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு இவர்தான் நாடு கடத்தியிருக்கிறார் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் ஒரு தீவிர விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இப்படி இருக்கதான் இந்த இஷாரா செவ்வந்தியோட சேர்த்து இந்த பாதாள உலக குழுக்கு பின்னணியில இதுவரைக்கும் மொத்தமாக பதினெட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம். இவர்கள் எல்லாருமே இருபதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் என்றும், இவர்கள் தான் யார் யாரெல்லாம் இலக்கு வைக்கப்படுகிறார்களோ, அதாவது யார் மேல இந்த துப்பாக்கி சூடுகள் நடத்தப்பட போகுதோ அவர்களுடைய பெயர் விவரங்களை இந்த கெகல் பத்ர பத்மியினுடைய குழு அனுப்பி வச்சா பிறகு அவர்களை பின்தொடர்ந்து உளவு பார்க்கக்கூடிய நபர்கள் என்றும், இவர்கள் தான் அந்த சம்பவங்களை மேற்கொள்றதுக்கான துப்பாக்கிகள், அதாவது பிஸ்டல்கள், ரிவால்வர்கள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளை பொதுவெளியில யாருக்கும் தெரியாம ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுகிற நபர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இவர்கள் தரக்கூடிய இந்த உளவு தகவல்களின் பிரகாரம் தான் இந்த துப்பாக்கி சம்பவங்களை கெகல் பத்ர பத்மியை திட்டமிட்டவர் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி மொத்தமாக பதினெட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல கடைசியாக சிக்கினதுதான் இந்த தக்சி, அதாவது சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த நந்தகுமாரன் தக்சி. இவருக்கு என்ன நடந்திருக்குண்டா, சாவகச்சேரி பகுதியில ஒரு பாடசாலையில உயர்தரம் படிச்சு கொண்டிருக்கும் போது அந்த கல்வியை இடையில நிறுத்தி போட்டு சலீம் என்று சொல்லப்படுகிற ஒரு நபரை திருமணம் செய்திருக்கிறார். பிற்காலத்துல இந்த சலீமும் ஒரு போதைப் பொருள் குற்றச்சாட்டின் பின்னணியில கைது செய்யப்பட்ட பிறகு இந்த தக்சி வெளிநாடு போறதை நோக்கமாக கொண்டு பல கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த சமயத்துல தான் இந்த இசாரா செவ்வந்தியை போலவே இருக்கிற இன்னும் ஒரு பெண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில இந்த கெகல் பத்திர பத்மியினுடைய குழு ஈடுபட்டிருக்குது. இப்படி இந்த சாவகச்சேரியை சேர்ந்த தக்சி என்ற நபர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சுரேஷ் என்று சொல்லப்படுகிற நபர்கிட்ட சிக்கி இருக்கிறார். இந்த சுரேஷ் யார் என்று சொன்னா இந்த கெகல் பத்திர பத்மியினுடைய இரண்டாவது மூன்றாவது கட்ட செயற்பாட்டாளர் என்று சொல்லப்படுகிறது. இவர்தான் இந்த தக்சியை பல முறை சந்திச்சு அவருக்கான வெளிநாட்டு ஆசையை காட்டி நாங்கள் உங்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி அவருக்கு சிங்களமும் தெரியாதால பல பொய்களை கூறித்தான் இந்த தக்சியை நேபாளத்துக்கு அழைத்து சென்றவர்கள் என்றும் அங்க வைத்து இந்த தக்சியினுடைய பேர்ல இசாரா செவ்வந்திக்கு ஒரு பயண அனுமதியும் பெறப்பட்டிருக்குது. அதற்கான புகைப்படங்களும் இன்றைக்கு வெளியாக இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய நகர்வு. இப்படித்தான் இந்த நேபாளத்துல வைத்து இஷாரா செவ்வந்தியோட கைது செய்யப்பட்ட நபர் தான் கம்பகா பகுதியைச் சேர்ந்த பபா, அதாவது இந்த கெகல் பத்திர பத்மையினுடைய ஒரு போதைப் பொருள் வலையமைப்பு ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லப்பட்டிருக்குது. இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல இந்த கெரவப்பட்டிய அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயில் இருக்கக்கூடிய இந்த வடிகானுக்கு இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகிற ஐம்பது தோட்டாக்கள், அதாவது இப்ப இயங்கு நிலையில் இருக்கக்கூடிய ஐம்பது தோட்டாங்களும் ஒரு கிர்னைட் எரிகுண்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது எல்லாமே ஏன் அங்க சேமிக்கப்பட்டிருக்குது என்று சொன்னா இந்த கெகல் பத்திர பத்மனுடைய வழிகாட்டல்ல கம்பகா பகுதியைச் சேர்ந்த ஒஸ்மான் என்று சொல்லப்படுகிற நபரை கொலை செய்யறதுக்காகத்தான் இந்த துப்பாக்கி ரவைகளும் எரிகுண்டுகளும் அங்க கொண்டு வரப்பட்டதாகவும் இவை எல்லாமே இப்ப அந்த இடங்கள்ல பதுக்கி வச்சா பிறகு அந்த கொலையை செய்யக்கூடிய நபர்களை கெகல் பத்திர பத்மையை கண்டுபிடித்தா பிறகு இந்த கொலை சம்பவம் இடம்பெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதற்கான சகல திட்டங்களையும் இந்த கெகல் பத்திர பத்மே தான் வகுத்ததாகவும் இதுல இந்த ஆயுதங்களை மறைத்து வைக்கிற செயற்பாட்டில் தான் தாங்கள் ஈடுபட்டதாகவும் இந்த கம்பஹா பகுதியைச் சேர்ந்த பபா வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். இப்படி ஒரு பக்கம் பரபரப்பான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்க இந்த உதயன் கம்பம்பில என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுமே வெலிக்கடை சிறைச்சாலையில சிறை வைக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். என்ன காரணம் என்று சொன்னா பிரதமர் ஹரிணி அமரசூரியோட சேர்த்து நாற்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு வழங்கப்படுகிற இந்த எரிபொருள் செலவுகள் வேண்டாம், அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்காக ஒரு பிரதமருக்காக வழங்கப்படுகிற அரச செலவில் இருந்து வழங்கப்படுகிற இந்த எரிபொருள் செலவுகள் வேண்டாம் என்று அண்மையில ஒரு விடயத்தை சொல்லியிருந்தவர்கள். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய மிகச்சிறந்த செயற்பாடு. இதுக்கு இப்ப எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா மிக முக்கியமாக இந்த உதயன் கம்பம்பில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா இப்படி வழங்கப்படுகிற எல்லா செலவுகளுமே பொதுமக்களுடைய பணத்திலிருந்து வழங்கப்படுகிறது. இதை அவர்கள் தங்களுடைய தேவைக்கு பயன்படுத்தாம ஒரு கட்சியினுடைய நிதியாக மாற்ற வலிக்கிறது, ஒரு அரசியல் செயற்பாட்டுக்காக பயன்படுத்தப்படுகிறது ஒரு மிக கடுமையான குற்றம் என்றும் இதால பிணையில வெளியில வர முடியாத அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஆட்சி மாற்றம் இடம்பெற்ற பிறகு உங்கள் அனைவருக்குமே நாங்கள் வெலிக்கடை சிறைச்சாலையில ஒரு தனி சிறையை ஒதுக்கி இருக்கிறோம் என்று உதயன் கம்மம்பில சொல்லியிருக்கிறார். ஆனா உண்மையிலேயே இது அவ்வளவு பெரிய விடயமாண்டு கேட்டா கிடையாது. என்னன்னு சொன்னா இந்த அமைச்சர்களும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த பிரதமர்களும் எங்களுடைய எரிபொருள் செலவுகள் வேண்டாம், எந்த விதமான செலவுகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இந்த நிதிகள் எல்லாமே அரசியல் செயற்பாடுகளுக்காக அவர்களுடைய கட்சி நிதியாக பயன்படுத்தப்படுதான்னு கேட்டா கிடையாது. ஆனா உதயன் கம்மம்பில இப்படி ஒரு மாற்று கருத்தை முன் வச்சிருக்கிறார். இதற்காக அவர் என்ன ஆதாரங்களை சமர்ப்பிக்க போகிறார் என்றதான் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழும்பி இருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த இசாரா செவ்வந்தியினுடைய கைது இலங்கையில எந்த தரப்புக்கு சவாலாக அமைய போகுது என்னன்னு சொன்னா இந்த இசாரா செவ்வந்தி இந்த பாதாள உலக குழுக்கு பின்னணியில பல அரசியல் தலைமைகள் சிக்கியிருக்கிறார்களாம். இதை ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் நேரடியாகவே தெரிவித்திருக்குது. அதை விட இந்த பாதாள உலக குழுவினுடைய செயற்பாட்டாளராக இருந்த பலர் இப்ப அரசியல்வாதிகள் என்ற போர்வையிலே இருக்கிறார்களாம். இவர்கள் எல்லாருமே கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த கைதுகள் எல்லாமே இலங்கைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் எப்படிப்பட்ட நன்மைகளை ஏற்படுத்த போகுது, இதனுடைய தொடர்ச்சி எப்படி இருக்க வேண்டும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.